இந்த வயதுல எதுக்கு செல்போன்? இளைய வயதில் இருக்கக்கூடிய நேரத்தில் எதுக்கு செல்போன்? இதனால் என்ன அறிவியல் முன்னேற்றம் ஆகக்கூடிய காரியங்கள் நடக்கிறது? ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம். அவங்களுடைய படிப்புக்கு ஏற்ப நீட் போன்ற எக்ஸாம் எழுதுவதற்கு, பரீட்சைகளுக்கு எழுதுவதற்கு, படிப்பதற்கு முக்கியமான சாதனங்களாக தேவைப்படுகிறது. அதை நான் மறுக்கவில்லை. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம் தான். அது தந்தையிடத்துல போன் வாங்கி நம்ம அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். தாயினுடைய போனை வாங்கி நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற இருபத்தி நாலு மணி நேரம் எதற்கு? யோசிச்சு பாருங்க. நல்லதை விட தீமைதான் அதிகமாக வருகிறது. திருமணம் ஆகாத நிலையில இருக்கக்கூடிய ஆண்களோ, திருமணம் ஆகாத நிலையில இருக்கக்கூடிய பெண்களோ பாதுகாப்பாக இருக்கணுமா இல்லையா? ரசூல் அழகாக சொன்னார்களே, யா மஅஷர ஷபாப் மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இளைஞர்களே, உங்களிடத்தில் யாரிடத்தில் சக்தி இருக்கிறதோ அவர்கள் உடனடியாக திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் திருமணம் செய்வது பார்வையை தாழ்த்தும், கற்பை பாதுகாத்து விடும் என்று சொன்னார்கள். கல்யாணம் பண்ணிக்கிறதுனால இளைய வயதில் இருக்கக்கூடிய தவறான எண்ணம் குறையும், கற்பு பாதுகாப்பா இருக்கும், கண்ணு இங்க அங்க பார்க்காது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? அப்போ இந்த செல்போன் மூலமாக நம்ம பிள்ளைகள் சீரழிவதற்கு பெற்றோர்களாகிய நாமே காரணமாக இருக்க வேண்டுமா? யோசித்து பாருங்க. இளைய வயதில் கூடிய ஆண்கள் பெண்கள் என்ன செய்யுங்க, வெறுப்பெல்லாம் தூக்கி ஓரம் வச்சு விட்டு யோசித்து பாருங்க, நமக்கு எதுக்கு? மிகப்பெரிய மருத்துவர்களுடைய கருத்துக்கள்லாம் எடுத்து நீங்கள் பாருங்கள், மிகச்சிறந்த கல்வியாளர்கள் ஆசிரியர்களுடைய கருத்துக்கள்லாம் எடுத்து பாருங்க. இதெல்லாம் இப்போ நீங்க யூடியூப்ல பார்க்கலாமே. எல்லாருடைய கருத்தும் இளைய வயதில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கோ பெண்களுக்கோ செல்போன் தேவையற்றது என்பதுதான் அவங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அவங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக அது இருக்கிறது. நல்ல சிந்தனையை விட தீமையான சிந்தனையின் பக்கம், தீமையான காரியத்தின் பக்கம் அதிகமான இளைஞர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள் என்பதை அறிக்கையாக சொல்லக்கூடிய நிகழ்வு பார்க்கிறோமா இல்லையா?